ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், சமையல் அறையில் இருக்கக்கூடாத சில பொருட்கள். அப்படிப்பட்ட பொருட்கள் என்ன அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரியான பொருட்கள் நம்ம கிச்சனில் இருந்துச்சு அப்படின்னு சொன்னோன்னு வச்சுக்கிடுங்களேன், அது வந்து எதிர்மறையான ஆற்றல்களை ஈர்க்கக்கூடியது. அதாவது நம்ம வீட்டில் சில பல கஷ்டங்கள், சண்டை சச்சரவுகள் இந்த மாதிரி இதை ஏற்படுத்தும். அப்படி இதில் குறிப்பிட்டிருக்க பொருள் ஏதாவது உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா, அதாவது உங்கள் வீட்டு சமையல் அறையில் இருந்துச்சுன்னா, அதை வந்து என்ன பண்ணுங்கள், எடுத்து மாற்றி வேறு இடத்துல வச்சிருங்க. வரிசையில் நம்ம முதலாவது பார்க்க போகிறது என்னது அப்படின்னு சொன்னால் துடைப்பம். எக்காரணத்தை கொண்டு துடைப்பத்தை வந்து சமையல் அறையில் வைக்காதீங்க. சமையல் அறையில் துடைப்பத்தை வைக்கக்கூடாது. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் மருந்து மாத்திரைகள். மருந்து மாத்திரை எதுவும் இருந்துச்சுன்னா அதையும் நம்ம வந்து என்ன பண்ணக்கூடாது, சமையல் அறையில் வைக்கக்கூடாது. இதெல்லாம் எதிர்மறையான ஆற்றல்களை ஈர்க்கக்கூடிய தன்மை கொண்டது. அதுக்கப்புறம் இந்த ஏதோ உடைஞ்ச பாத்திரம், துரு பிடிச்ச பாத்திரம், இந்த மாதிரி பாத்திரங்கள் ஏதாவது இருந்தாலும் என்ன பண்ணாதீங்க, கிச்சனில் வைக்காதீங்க. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதை வந்து வெளியில் எடுத்துக்கொண்டு போட்டு இது பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் இன்னொன்று முக்கியமானது என்னதுன்னு சொன்னால் டஸ்ட்பின். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, கிச்சனில் தான் என்ன பண்ணுறாங்க, டஸ்ட்பின்னை வச்சு வைக்கிறாங்க. எக்காரணத்தை கொண்டும் டஸ்ட்பின்னை கொண்டு கிச்சனில் வைக்காதீங்க. ஏன்னா அது வந்து சுகாதாரமற்ற முறையில் இருக்கும். இந்த மகாலட்சுமி அம்மையாருக்கு வந்து அது பிடிக்காது. அதனால் டஸ்ட்பின்னை அங்கே வைக்காதீங்க. அப்படியே நம்ம அந்த சிங்கில் அந்த மாதிரி இதெல்லாம் எடுப்போம் பார்த்தீங்களா, அதெல்லாம் சில பேர் அப்படியே ஒரு பவுலில் எதுலையாவது போட்டு அதை அப்படியே ஓரமாக சிங்க் பக்கத்துலேயே வைக்காதீங்க. அந்த மாதிரி நம்ம வந்து என்ன செய்யக்கூடாது, வைக்கக்கூடாது. பாத்திரம் கழுவி முடிச்சு வச்சு சிங்க்கை நம்ம எப்போவுமே நீட்டாக வைக்கிற மாதிரி அதையும் எடுத்துக்கொண்டு என்ன பண்ணிடணும், உடனே எடுத்துக்கொண்டு வெளியில் போட்டுருங்க. இந்த மாதிரி இதெல்லாம் இருந்துச்சுன்னா நம்ம வீட்டில் செல்வ வளம் குறைந்து கொண்டே தான் இருக்கும். இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன டிப்ஸு தான், பெரிய இதெல்லாம் கிடையாது. நம்ம செய்கிற ஒரு சின்ன தவறுனால தான் நம்ம வீட்டில் வந்து சில பல கஷ்டங்கள் வந்து நம்ம அனுபவிக்கிறதுக்கு நேரிடும். அப்போ இந்த சின்ன தவறுகள் வந்து நம்ம செய்யாமல் நம்ம திருத்திக்கிட்டோன்னா நம்ம வாழ்க்கையில் வந்து எப்போவுமே சந்தோஷமாக தான் இருக்கும். இது வந்து பெருசெல்லாம் ஒன்றும் கிடையாது, நம்ம வீட்டிலையே நம்ம செஞ்சுக்கிறது தான். நம்ம இதெல்லாமே மாற்றி அமைக்கிறது பெண்களாகிய நம்ம கையில் தான் இருக்குது. நம்ம குடும்ப சந்தோஷத்தோடு இருந்து நம்ம செல்வ செழிப்போடு வாழ, நோய் நொடி இல்லாமல் வாழ இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணலாம். அதே மாதிரி இன்னொன்று என்னது அப்படின்னு சொல்லி பார்க்க போனோன்னா, இந்த நம்ம அரிசி அளக்கிறதுக்கு பயன்படுத்துவோம் பார்த்தீங்களா, அது வந்து நிறைய இடத்துல வந்து பிளாஸ்டிக் கப்பு, சில்வர் டம்ளர் அந்த மாதிரி இதை யூஸ் பண்ணுவாங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரி இதை வந்து என்ன பண்ணாதீங்க, யூஸ் பண்ணாதீங்க. அந்த அரிசி அளக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லியே என்ன பண்ணுவாங்க, அந்த கால்படி அரைப்படி அப்படிங்கிறது இருக்கும். எப்போவுமே அந்த மாதிரி இதை தான் என்ன பண்ணணும், யூஸ் பண்ணணும். அதையும் அது எம்டியாக வைக்கக்கூடாது. அது உள்ள 2-3 அரிசி போட்டு வைக்கணும். அது எப்போவுமே ஸ்ட்ரெயிட்டாக தான் இருக்கணும், படுத்தும் இருக்கக்கூடாது. பாய்.